வணக்கம் நண்பர்களே. மதுரையில் மீண்டும் பவர் சென்டர் உருவாகிறது என்று ஒரு செய்தி பொதுவெளியில் கேள்விப்பட்டோம். அது என்ன பவர் சென்டர்? ஆளும் கட்சிக்குத்தான் பவர் சென்டர் உருவாக முடியும். எதிர்க்கட்சி ஒரு பவர் சென்டரை உருவாக்க இயலாது. ஏனென்றால் அது அர்த்தமற்றது. பவர் சென்டர் என்றாலே யாருக்கு அதிகாரம் இருக்கிறதோ அவர்தான் ஒரு மையத்தில் தன்னுடைய அதிகார மையத்தை உருவாக்க இயலும். அந்த வகையில் மதுரையில் மீண்டும் அதிகார மையம் உருவாகிறது. மீண்டும் அதிகார மையம் என்றாலே உங்களுக்கு புரிந்திருக்கும். அண்ணன் அழகிரி அவர்களுக்கு மீண்டும் அவருடைய குடும்பத்தை சேர்ந்த, குறைந்தபட்சம் அவருடைய குடும்பத்தை சேர்ந்த யாராவது ஒருவருக்காவது ஒரு பதவி கொடுக்கப்பட்டு இந்த தேர்தல் அமைப்பில் 2026 சட்டசபை தேர்தல், தமிழக சட்டசபை தேர்தலுக்கு இந்த தேர்தல் அமைப்பில் ஒரு பதவி, முக்கியமான பதவி கொடுக்கப்பட்டு அது அண்ணன் அழகிரி அவர்களுக்கோ அல்லது அவர் குடும்பத்தை சார்ந்த யாரோ ஒருவருக்கு கொடுக்கப்படும். இதன் பின்னணி என்ன? ஏன் திடீரென்று இந்த முடிவு பெற வேண்டும்? 2026 தேர்தலில் நாம் தோற்று விடுவோம், தோற்பதற்கான அதிக சாத்தியக்கூறுகள் இருக்கிறது என்று ஏதேனும் ஆளுங்கட்சிக்கு சந்தேகம் வந்திருக்கிறதா என்றால் ஆளுங்கட்சியை சார்ந்தவர்கள் இல்லை என்றுதான் மறுதளித்து பேசுவார்கள், அவருடைய சுய கௌரவம் கருதி. ஆனால் உண்மையில் நடந்தது, உண்மையில் களம் வேறு மாறி இருக்கிறது. அது ஒரு வேறொரு பதிவு. ஆனால் இப்போது இந்த முடிவுக்கு ஆளும் தரப்பு வருவதற்கான காரணம் என்னவென்று அறியப்படுகிறது என்றால், நான் சூசகமாக செய்தியோ கிசுகிசு செய்தியோ அல்லது மறைமுகமாகவோ சொல்பவன் அல்ல. எதையும் வெளிப்படையாக பெயருடன் கூறுகிறேன். காரணம், எனக்கு விடயங்கள் இருக்கும். பொதுவெளியில் கிடைக்கும் தகவலை வைத்து தான் நான் அந்த விஷயங்களை கூறுவேன். அந்த வகையில் இப்போது தற்போதைய நம்முடைய முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் அமெரிக்காவுக்கு மருத்துவ சிகிச்சை சென்றிருந்த போது அவருக்கு தேவையான அனைத்து அன்பான உதவிகளையும் அண்ணன் அழகிரியினுடைய மகள் செய்ததாக ஒரு செய்தி. அதாவது ஆஸ்பத்திரியில் இருக்கும் தனது சித்தப்பாவிற்கு என்ன செய்ய வேண்டுமோ அதுக்கான பணிவிடைகள், ஏதோ ஒரு உதவி, மருத்துவ உதவியோ அல்லது என்ன உதவி தேவைப்படுகிறதோ அதை செய்திருக்கிறார்கள். அதில் மனம் மகிழ்ந்து கொஞ்சம் ஆசுவாசிப்படுத்தி கொண்ட முதல்வர் தான் ஏதாவது செய்ய வேண்டும் இந்த குடும்பத்திற்கு, நம்முடைய அண்ணனுடைய குடும்பம் நம் மீது இன்னும் பாசமாக இருக்கிறார்கள் என்று நினைத்து அந்த வாக்குறுதி கொடுத்ததாக இப்போது இந்த செய்தி வருகிறது. ஸோ இப்போ மதுரையில் அந்த பவர் சென்டர் உருவாகிறது என்பதுதான் அடுத்த கட்ட. மதுரையில் பவர் சென்டர் உருவாகிறது என்பதுதான் தற்போதைய செய்தி. எப்போது உருவாகும், என்ன பதவிகள் கொடுக்கப்படும், எப்படி அது மீண்டும் அந்த ஆட்சி கட்டிலுக்கு வருவதற்காக இவர்கள் உழைப்பார்கள். தொடர்ந்து சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் இது போன்ற வீடியோக்கள் தொடர்ந்து வந்து சேரும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நன்றி.